வணக்கம், நான் உங்கள் அபிராமி. இது RS studio diary YouTube channel. சினிமான்றது மக்களோட வாழ்க்கையில இரண்டரை கலந்த ஒரு விஷயமா இருக்கு. சினிமாவில் இரண்டரை கலந்த விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா நம்ம செவாலியே சிவாஜி கணேசன் அவர்களோட நடிப்பு தான். இன்றைய வரைக்கும் மக்களால் அவருடைய படங்களையும் மறக்க முடியாது, அவரோட நடிப்பையும் மறக்க முடியாது. அதே சமயம் அவர் மறைந்தாலும் அவரோட நடிப்புக்கு உயிர் கொடுத்து இன்னைக்கும் நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறவர் கடலூர் துறைமுகத்தை சார்ந்த திரு டாக்டர் கண்ணன் என்கின்ற கண்ணப்பன் அவர்கள். அவர்களை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் மேடம்.
இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ரொம்ப சந்தோஷமா.
இனிய சுதந்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
நன்றி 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 நன்றி.
அப்புறம் சார், உங்க கலைப்பயணம் இன்னைக்கு உலகம் எல்லாமே அறிஞ்சிருக்கு. வாழும் சிவாஜி கணேசனா இன்னைக்கு நீங்க வாழ்ந்து உலக மக்கள் எல்லாராலையும் பாராட்டப்பட்டு இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க.
உண்மை.
அது உங்களுடைய இந்த பயணம் எப்படி ஆரம்பிச்சது அதெல்லாம் பத்தி எங்ககிட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அனைவருக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள். இந்த அருமையான சுதந்திர தினத்தில் என்னுடைய பேட்டி எடுப்பதற்காக என் வீடு தேடி வந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான எனது அன்பு நண்பர், மரியாதைக்குரிய புதுவை மாநிலத்தைச் சேர்ந்த சினிமாக்காரர் என்று சொல்லக்கூடிய செல்வராஜ் என்கின்ற ரமேஷ், நீங்களும் வந்து என்னுடன் சேர்ந்து இந்த பேட்டி எடுப்பதை நான் பெருமையாக நினைக்கிறேன். சுதந்திர தினத்தன்று நான் பேட்டி கொடுக்கிறேன் என்றால் நான் செய்த பாக்கியமாக நினைக்கவில்லை தாயே. என் அருமை குருநாதர், என் அருமை தெய்வம், எனது ஆசான் நடிகர் திலகம்தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது.
ஆஹா.
அவரும் 7 வயதில்தான் சினிமா உலகத்திற்கு வந்தார் என்று கேள்விப்பட்டேன். அவருடைய சரித்திரத்திலே படித்தேன். அதே போன்று நானும் 7 வயதில்தான் நான் நடிப்பு துறைக்கு வந்தேன். அதுதான் நான் செய்த பாக்கியம் தான்.
7 வயசுல நீங்க சினிமாவுக்கு வந்துட்டீங்களா சார்? எப்படி அந்த காலத்துல சினிமாவிலேயே இல்ல நாடகத்துறை அந்த மாதிரி வந்து நாடகத்துறையிலே வந்துட்டீங்க?
நாடகத்துறை தாயே, நாடகத்துறை. ஆம், அவரும் நாடகத்துறையிலிருந்து வந்தவர் தான் சினிமா உலகத்திற்கு.
ஆமா ஆமா, ஆரம்ப காலகட்டத்துல அவரும் நாடகத்துறையில இருந்ததுதான்.
ஆம், அவருக்கு எப்படி அந்த உணர்வு வந்ததோ அதே போன்று எனக்கும் அந்த உணர்வு வந்தது.
அதே போல்
அந்த கலைத்தாய் எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம்.
நீங்க 7 வயசுலயே நாடகத்துறைக்கு போயிட்டேன்னு சொன்னீங்க. எப்படி வீட்டுல அனுமதிச்சாங்களா இல்ல நீங்களே ஆர்வத்துல போயிட்டு நாடகத்துறையில போய் சேர்ந்துட்டீங்களா?
இல்லை அம்மா, நான் படித்துக் கொண்டிருந்தேன். நான் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது 4வது என்று நினைக்கின்றேன். படித்துக் கொண்டிருக்கும் பொழுது நான் சுமாராக பாடுவேன்.
பாடல்கள் எல்லாம் பாடுவேன், புக்கெல்லாம் பார்த்து பாடிக்கிட்டு இருப்பேன்.
அந்த வயசுல பாடுறீங்க? ஆ.
ஆமா, அப்பயே நான் பாட ஆரம்பிக்கிறேன்.
ஆ.
அப்ப என்னுடைய அம்மா அப்பாலாம் அந்த பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப வந்து இங்க கடலூர் துறைமுகத்துல வந்து பச்சாங்குப்பம் என்ற ஒரு கிராமம்.
ம்.
அந்த கிராமத்துல டிக்கெட் போட்டு நடத்திய வள்ளுவர் நாடக கலையரங்கம் என்று ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தது.
ஆ.
டிக்கெட் போட்டு நடத்துவாங்க.
ஆ.
அப்போ என்னுடைய அம்மா அப்பாவும் சேர்ந்து என்னை அழைத்து போய் அங்கே இந்த பையன் நல்லா பாடுவான் என்றுதான் சொல்லிவிட்டார்கள்.
ஓ!
ஆனால் நடிப்பார் என்று சொல்லிவிடவில்லை, பாடுவார் என்று சொல்லிவிட்டார்கள்.
விடவில்லை. ஆ.
அன்றைய தினம் நான் முதல் பாடல் அங்கு நடிக்கின்றேன்.
ம். நீங்க பாடி நடிக்கிறீங்க.
நான் பாடவில்லை.
ஆ.
அப்பொழுது வந்து 64 வாத்தியங்கள் கொண்ட இசைத்தட்டு நடனம் என்று பெயர்.
ஓ! இசை
64 வாத்தியங்கள் கொண்ட இசைத்தட்டு நடனம்.
ம்.
நான் சொல்லுவது கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு
ஆ, நாட ம். 60 ஆண்டுக்கு. ஆ.
முன்பாக டிக்கெட் போட்டு நடத்திய காலங்கள்.
ஆ. ஆ. ஆ.
அதாவது அந்த கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் நடித்துக் கொண்டிருந்தவர்கள் நவாப் TS Rajamanickam என்ற நாடக கம்பெனியில் பணியாற்றி வந்து மறுபடியும் இந்த தொழிலை ஆரம்பித்தார்கள்.
ம். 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 ம்.
டிக்கெட் போட்டு ஒன்லி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம், இந்த மாதிரி அனைத்து பாடல்களும் போட்டு நடிக்கிறது போகிறது. ஒரு 2 மணி நேரம் போன உடனே 1 மணி நேரம் நகைச்சுவை நாடகம் நடத்துவாங்க, 3 மணி நேரம் போயிடும்.
அந்த காலத்து மக்களுக்கு பொழுதுபோக்கு அதுதான் அதுதான் பெரிய அளவுல.
அதுதான் பொழுதுபோக்காக இருந்தது. சினிமா விட்டா இந்த இது நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
ஸ்கூலுக்கு போறேன், படிப்பு வரல.
நாடக அங்க துறையில உங்களுக்கு அடி எடுத்து வச்சதும் அதுலயே முழுமையா அதுல நீங்க
வச்ச உடனே ஏன்னா ஆண்டவன் கொண்டு போய் சேர்த்தான். மறுநாளும் போய் நடித்தேன், நடிச்சுட்டு வந்துட்டேன், அவ்வளோதான்.
ம்.
அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறேன், எனக்கு வந்து படிப்புன்ற வாசனை வரலன்னு.
படிப்புல ஆர்வம். உங்களோட உருவத்தை எப்படி மாற்றி அப்படியே சிவாஜி கணேசன் மாதிரி தோற்றத்துக்கு கொண்டு போறீங்க?
அது ஆண்டவன்
உங்களோட ஒப்பனை மேக்கப் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப தத்ரூபமா அவ்வளவு அழகா சிவாஜி கணேசன் அவர்களை அப்படியே நீங்க பிரதிபலிக்கிற மாதிரியே பண்றீங்க. அது எப்படி?
ஆர்வம், கலை ஆர்வம் எனக்கு உள்ள இருந்தது.
ம்.
அது அப்படியே வளர்ந்துருச்சு. அதே மாதிரி நானும் கொண்டு வந்துட்டேன்.
ம். ம்.
அதே மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
இப்போ நீங்கள் வரும்போது நீங்கள் சொன்ன மாதிரி பார்க்கும்போது அப்படியா இப்படியான்னு யோசனையோட வந்தீங்க. அது உண்மைதான்.
ம்.
ஏன்னா எனக்கே நம்பிக்கை இல்லைன்னும் போது உங்களுக்கு எப்படி நம்பிக்கை இருக்கும்?
இல்ல எங்களாலயே ஆமா, எங்களால கண்டுபிடிக்கவே முடியல.
இல்லை, எனக்கே நம்பிக்கை கிடையாது.
ஆ.
இப்போ ஒரு ஸ்டில்ல பார்க்கும்போது, நான் நடிச்சதை பார்க்கும்போது நானா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே கேள்விக்குறியா இருக்கு இப்போ.
இப்படி சொல்லிட்டீங்களே. ஆ. ஆ.
ஆனா நான் ஆரம்பத்தில் நடிக்கும்போது அந்த ஃபேஸ் ஓரளவுக்கு இருந்தது, அந்த ஏஜ்.
ம். உங்களுடைய ஆரம்ப வயசு, இளம் வயசுல அப்படி இருந்தீங்க.
ஆமா, கிட்டத்தட்ட, ஆமா, இள வயசு கிட்டத்தட்ட வந்து 20-25 வயசெல்லாம் அந்த ஃபேஸ் ஓரளவுக்கு இருந்தது.
ஆ. ஆ. ஆ.
ஆனா இப்போ வயசு வந்து கிட்டத்தட்ட 76 தொட்டுட்டேன்.
ஓ! அவ்வளவு வயசாயிடுச்சா உங்களுக்கு?
ஆமா,
ஆனாலும் உங்களுடைய ப்ரோக்ராம்லாம் நாங்க இன்னைக்கு வரைக்கும் பாக்குறப்போ உங்களுக்கு வயசான மாதிரியே எங்களுக்கு தெரியல.
உண்மை.
அவ்வளவு ஒரு சுறுசுறுப்பா, இயல்பா, ஒரு இதுவும் இல்லாம நீங்க அழகா பண்றீங்க மேடைகள்ல நாங்க பாக்குறோம்.
ஆமா, அதாவது 2022 யூடியூப்னு ஒன்று ஆரம்பித்தேன், ஆகஸ்ட் 5ஆம் தேதி.
ம். ம்.
இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி இது போயிடுச்சு, 2 வருடம் சரியா.
ம். 2 வருஷம்.
ஆனா இன்னைக்கு உலகம் முழுவதும் நான் வந்து ஒரு நடிகனாக, நடிகர் திலகமாக ரசிகர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுதான் எனக்கு பெருமை.
உங்களோட ரசிகர்கள் இல்லாத நாடே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
உண்மை உண்மை. அது காரணம் வந்து யூடியூப் தான் காரணம். ஒளிமயமான எதிர்காலம்னு சொல்லிட்டு யூடியூப்ல போட்டாங்க.
ம்.
உடனே எல்லா டிவிலையும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எனக்கு எல்லாம் பேசும் பொருளாக ஆயிட்டேன் நான்.
உங்க வாழ்க்கையோட ஒளிமயமான எதிர்காலம் அப்பத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கு இன்னும்.
எதிர்காலம் எனக்கு கொண்டு வந்து உண்மை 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 அதுதான்.
ம்.
அப்போ வந்து என்னுடைய நண்பர் குமார் என்பவர் ஆரம்பிச்சு விட்டார் யூடியூப்பை.
ம்.
அதுதான் இன்னைக்கு வந்து 2 வருஷம் ஓடிடுச்சு.
ம்.
இன்னைக்கு வேர்ல்டு அளவில் கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் பேர் பார்வையாளராக இருக்கிறாங்க. அது எனக்கு பெருமை. அந்த யூடியூப் வந்த பிறகு தமிழ்நாடு பூரா அழைப்பு நிறையா வந்துகிட்டு இருக்குது அந்த யூடியூப் பார்த்துட்டு.
ம். ம். ம்.
அதனால வந்து எனக்கு நல்ல புகழ். அதே மாதிரி மதுரையில் வந்து என்னை அழைச்சி பண்ணும்போது நடிகர் திலகத்திற்கு நடிகர் திலகமாகவே போய் நான் மாலை போட்டேன்.
ம்.
அதனால் நடிகர் திலகமாவே அவர் எப்படி கார்ல போவார், எப்படி ஆக்ஷன் போவாங்க, எப்படி நடத்திட்டு போவாங்கன்றது அப்படியே ஆக்ஷன் பண்ணாங்க.
நடிகர் திலகமாவே போயிட்டு மகாத்மா சிலை ம். ம்.
அந்த ரசிகர்கள், மதுரையில இருந்த ரசிகர்கள், அந்த மதுரை ரசிகர்கள் வந்து இன்னைக்கு வந்து இன்னும் அடுத்த மாசம் அதே ரசிகர்கள் நாடார்கள் சமுதாயம் ஒரு நிகழ்ச்சி நடத்த சொல்லிக்கிறாங்க.
ம். ம். ம்.
காமராஜர் பத்தியே பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரம் வாங்கியதை பற்றியே பெருமையா பேசணும்னாங்க. அதையே அன்றைய தினம் செய்ய போறேன், செப்டம்பர் 7. அது எனக்கு ரொம்ப பெருமை தாய்.
பெருமை பெருமை.
ஆமா, மேடைகள் கணக்கில்லை தாய், கணக்கில்லை தாய்.
எத்தனை மேடைகள்லாம் இது வரைக்கும் கணக்கில்லை.
அது கணக்கில் எனக்கு எந்த கணக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
கிட்டத்தட்ட நான் வந்து 69 வருடங்கள் நான் கலைத்துறையிலே நடித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த கலைத்துறைத்தான் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நான் சம்பாதித்தது பூரா ரசிகர்கள் தான்.
இந்த துறையை சார்ந்துதான் போய் ரசிகர்கள்.
எந்த ரசிகர்கள்? நடிகர் திலகத்தின் ரசிகர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறேன்.
நீங்க சொல்றது உண்மைதான் ஐயா. உங்க ரசிகர்கள் யாராவது உங்க கூட நடிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது வாய்ப்பு கேட்டிருக்காங்களா?
நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க தாய், நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. ஐயா உங்க கூட நடிக்கணும், ஐயா உங்களை மாதிரியா நடிச்சு காட்டணும், எனக்கு சொல்லி கொடுங்கன்னுவாங்க. ஐயா இது சொல்லி கொடுக்கறது கிடையாது, தானா வர்றது அப்படின்னுவேன். இந்த தொழிலை வந்து நானே தான் நடிக்கிறேன், யாரும் சொல்லி கொடுக்கல. கண்ணால் பார்த்தால் கை.